நடத்தினாலும் கோயில் கொடை நடத்தினாலும் கேவலம் 145 ரூபாயில அம்புட்டு பேரு இந்த கராட்டை நிப்பாட்டி போறாங்க.
தம்பி வசந்தகுமார் அவர்களே, 145னா என்னப்பா?
சொல்லுங்க. அதான் 145 கோட்டு உள்ள ஓச்சு வச்சுக்க.
ஆ
பார்த்தா நீ அந்த பாட்டை பாடாத, இத பேசாத, எல்லாரும் சேர்ந்து ஆடு, ஏன் ஒரு ஆள் உட்காரு, ஏன் ஒரு ஆள் எந்திரி, எல்லாரும் எப்படி உட்கார்ந்துருக்காங்க.
சரி, ஏ எப்படி ஆடு? ஆ ஆ சரி, அம்மா.
வந்து எல்லாரும் நாங்க என்ன அக்கா தங்கச்சியோட பிறக்காம இருக்கோமா, இல்ல எங்களுக்கு தாய் தங்கச்சி எல்லாம் இல்லாம இருக்கா, எங்களுக்கு என்ன மான மரியாதை இல்லையா, நாங்களாம் தெரியாம வந்திருக்கோம்.
ஆ சரி,
இதனால தான் தாய் குலங்களுக்கு ஒரு லட்சம் இந்த ஆட்டம் பார்க்கறாங்க. எதுக்கு ஒரு நாளாச்சும் இந்த ஆலயத்துக்கு முன்னாடி சந்தோஷமா நிம்மதியா உட்கார்ந்து போறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்காங்க.
எதுக்கு? ஆமா,
யாரும் எங்கள்கிட்ட வந்து அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு யாரும் தயவு செய்து உங்க கையெடுத்து கும்பிட்ற எங்களை யாரும் வந்து சொல்ல வேணாம், எங்களுக்கு தெரியும். எங்க நிகழ்ச்சி இது மாத்திரம் கிடையாது.
நான் போன ஊர்லயே வசந்தே, நான் போன ஊர்லயே உம்மோட தாய்மாரி இவ்வளவு நேரம் இவ்வளவு அமைதியா உட்கார்ந்து நான் பார்த்ததே இல்லடா.
ஏக்கா உண்மையிலே இந்த நிறைய இடத்துல கராட்டை நடக்குது. வெறும் ஆம்பளை தான் குமிஞ்சு போய் நிற்பாங்க.
ம் ஆ
அந்த குமிஞ்சு போய் நிற்பாங்க, இடையில தண்ணியை போட்டு வம்பு மண்டையை வரைக்கும் அள்ளிட்டு போயிடுவாங்க. கராட்டத்தை நாங்கள் பட்டி வரைக்கும் அள்ளிட்டு போயிடுவோம்.
ஆ
ஆனா நம்ம ஊர்ல ரொம்ப மரியாதையா இருந்து வந்த தாய் குலங்களாம் ரொம்ப சிறப்பா எங்க கலைஞர்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து இந்த மாதிரி இருந்தா தானே எங்களுக்கு ஆட பாட சந்தோஷமா இருக்கு.
ஆமா,
எங்களுடைய கரகாட்ட நிகழ்ச்சி மாத்திரம் கிடையாது. இந்த கணக்குல சைக்கிள் வீல் இருக்கு பார்த்தீங்களா, அது என்ன ஒரு விளையாட்டு பொருள் அட ஏமா கிடையாது, உருட்டி விளையாட கிடையாது.
சரி, எதுக்குங்க உருட்டி விளையாடவா? அப்புறம் ஆமா,
இந்த இருக்கு பார்த்தீங்களா பெட்ரோலு, அது என்ன ஊத்தி கொளுத்தி சாயிர கிடைச்சிய அதெல்லாம் கிடையாது.
செத்துருடா. ஆ
இது உள்ள நாங்க தொழில் பண்ண வந்திருக்கோம்.
என்ன என்ன செய்ய போறீங்க?
தொழிலா இன்னும் அந்த பேக்கன்னு திறக்கல. இது மாத்திரம் கிடையாது, தலையில செம்பு வச்சு கரை இறக்குறது.
ஆ அது வருவாண்டா, புரோக்கர் பையன் வருவாண்டா.
இங்கே பப்புனா ஆடிக்கொண்டிருக்கும் தம்பி கலக்கல் கண்ணாயிரம் அவர்கள் கரெக்டா ஒரு 2 மணிக்கு மேல நல்ல பாம்பு, கீரி புள்ள, கண்டங்கருவ, ஓலப்பாம்பு, சாரப்பாம்பு, பள்ளி, பாச்சால, ஆமை, ஓமை, நட்டுவா களி, கீரிக்கும் பாம்புக்கு சண்டை போறது, நம்மளது மலம்பாம்பை வாய் வழியா விட்டு சூத்து வழியா இழுக்கப்படுறது, இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் இருக்கு.
கலக்கல கண்ணாயிரம். ம் ஆ
தயவு செய்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்காம வீட்டுக்கு எந்திரிச்சு போனீங்க அப்படின்னா யாரா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்க போய் தூங்கையில கண்ணு ரெண்டும் மூடிக்கணும்.
தம்பி அறிவாளி, தூங்கையில கண்ணு மூடி தாண்டா இருக்கு.
இதே மாதிரி இந்த கல்யாணத்தை பார்க்காம யாராச்சும் ஆம்பளை ஆளுலாம் எந்திரிச்சு போனீங்கன்னா போய் போய்
போனா இந்த வந்துட்டாரா, ஆம்பளை சிங்கம் வந்துட்டாரா?
யாராச்சும் ஆம்பளை எல்லாம் எந்திரிச்சு போனீங்கன்னா நீங்க ஒண்ணுக்கு போயில மூத்திரம் வந்து நொற நொறையா வரும்.
போனா அப்புறம் எப்படி வரும்?
ஆமா தங்கச்சி, அப்படி இருந்தாலும் ஆமா உங்க சாமி என்ன சாமி?
ஏய் ஓ சாமி, நீ வேண்டிட்டல, எங்க சாமி நாங்க வேண்ட வேணாமா? எங்களுக்கு சாமி இருக்குல்ல, எங்களுக்கு ஆத்தா இருக்குல்ல.
எங்க உங்க சாமியை கும்பிடுங்க பாப்போம். ஆமா உங்களுக்கு ஆத்தா இருக்கு, ஆனா எங்களுக்கு சாமி இருக்கு.
ஆமா. ஆயே மகமாயே மணிமந்திர சேகரியே, ஆயே உமையானவரே ஆதிசிவன் தேவியடி.
ஆமா
அம்மா.
சமைத்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம், விட்டு என்னம்மா நீ கடுக வர வேணுமடி. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா கேட்டிய வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானோ போகுதம்மா தாண்டியே வந்து நீ காக்கல. செய்த பாவம் என சொல்லடியா ஆத்தா, எந்த காயங்களோ ஆறுமே நீ காத்தா. செய்த பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயங்களும் ஆறுமே நீ காத்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா என்னையே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மான போகுதம்மா தாண்டியே வந்து நீ காக்கல. சீதத்தி குளிச்சு ராமனத்தான் நம்ப வச்சா ராமாயணம் சொன்ன செய்திதான். கோபம் கொண்டெழுது கண்ணகிதான் ஊரரிச்சா நாடு கூட அந்த ஜாதிதான். சீதத்தி குளிச்சு ராமனத்தான் நம்ப வச்சா ராமாயணம் சொன்ன செய்திதான். கோபம் கொண்டெழுது கண்ணகிதான் ஊரரிச்சா நாடு கூட அந்த ஜாதிதான். மேகம் கருக்கணும், மேகாத்து அடிக்கணும், தும்மாரி சேர்ந்து பெய்யணும், ஊரு மத்தியில என் பேரு சுத்தம்னு ஜாதி சனம் நின்று பேசணும். செய்த பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயங்களும் ஆறுமே நீ பார்த்தா. செய்த பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயங்களும் ஆறுமே நீ பார்த்தா.
பண்ணாரி மாரியம்மா பாடி வர சொல்லையம்மா எண்டியே வேதனை தீக்கல்ல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா தாண்டி நீ வந்தியே காக்கல்ல.
பாத்த மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச சாமி சன்னதிக்கு சத்தியமா சேர வந்தே பூ உனக்கு அருக வச்ச.
பாத மரலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்ச. சாமி சன்னதிக்கு சத்தியமா சேர வந்த பூ ஒன்ன கருக வச்ச.
ஊரு பேசுறது ஓயாம பேசுறது உன் காதில் கேட்கவில்லையா? நாதிக்கத்தை இப்ப நான் வந்து நிக்கிறத உன் கண்ணு பார்க்கவில்லையா? செய்த பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, எந்த காயங்களும் ஆறுமே நீ பார்த்தா.
செய்த பாவம் என்ன சொல்லடி ஆத்தா, இந்த காயங்களும் ஆறுமே பார்த்தா.
செய்த பாவம் என்ன செய்தலே ஆத்தா, எந்த காயங்களும் ஆறுமே நீ பார்த்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானா போகுதம்மா தாண்டியே வந்து நீ காக்கல. செய்த பாவம் என்ன சொல்லடியா ஆத்தா, எந்த காயங்களும் ஆறுமே நீ காத்தா. எந்த
ஹலோ, என்ன என்ன திடீர்னு?
அமைதி. எங்களுடைய கராட நிகழ்ச்சி மாத்திரம் கிடையாது. அடுத்தடுத்து எங்களுக்கு நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க காரணம் தெரிந்து கொண்டு
தம்பி தம்பி சட்டி முடியல எதுக்கு வச்சிருக்க?
என்ன ஜடிபடியா என்ன பாத்திரம் வைக்க வந்திருக்கோம்.
அப்புறம் என்ன செய்ய போறீங்க?
எல்லாம் தொழில் சாமாங்க. இதுல பத்தில அந்த மண்ணை உத்தரா பத்திலா அது வந்து தலையில வச்சாடுறது. அப்படி இருந்தாலும் தங்கச்சி நிகழ்ச்சி எப்படி இருக்கு?
அண்ணாச்சி எப்படி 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 இருக்கு?
அருமையா இருக்கு. அப்படி இருந்தாலும் தெரிய வருதா?
ஆத்தா வராடா.
ஆமா, ஆத்தா வரா. ரைட்டு, ஆத்தா உள்ள இருந்தாலே தம்பி போட தவளை. கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு, வந்து கைத்தாளம் போடு, ஜாதி பூவை என்னோடு சேரும் ஜோடி பாடும் நேரம் இது. கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு, வந்து கைத்தாளம் போடு, ஜாதி பூவை என்னோடு சேரும் ஜோடி பாடும் நேரம் இது.
கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு, வந்து கைத்தாள போடு. லலலா லலலா.